ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அகற்றியே தீர்வோம் என்கின்ற இத்தகைய முழக்கங்கள் திருச்சி மாநில மாநாட்டிலே நான் எழுதிய வெளியிட்ட முழக்கங்களாம். அதை தொடர்ந்து கழகம் பின்பற்றி வருகிறது. இப்பொழுது நாம் அறிவித்திருக்கிற இந்த போராட்டத்தில் நாளைக்கு ஆளுங்கட்சிக்காரர்கள் அல்லது நம்மை பிடிக்காத கட்சிக்காரர்கள் அவர்கள் யார் என்று கேட்கார்கள், கேட்க மாட்டீர்கள். பிடித்த கட்சிக்காரர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் சொல்லுங்கள், யாருமே இல்லை. அதான் பிடிக்காத கட்சிக்காரர்கள். இவர்களெல்லாம் Karunanidhi ஆரம்பித்துள்ள இந்த போராட்டம் வன்முறையை வளர்ப்பதற்காகத்தான் பயன்படும் என்று சொல்லுவார்கள். நான் அவர்களுக்கு சொல்லுகின்றேன், எங்களுடைய கழகத்தினுடைய லட்சிய முழக்கங்களிலே ஒன்று வன்முறை தவிர்ப்போம் என்பதுதான். வன்முறையை தவிர்ப்போம் என்று சொல்லுகின்ற ஒரு இயக்கத்தினுடைய போராட்டத்தில் வன்முறை வந்தால் அதை நாம் ஏற்க மாட்டோம். ஒருவேளை வன்முறை போராட்டம் என்று இதை கற்பிப்பதற்காக யாராவது முயற்சித்தால் அந்த வன்முறையானதை பிடித்து சிறையிலே அடைப்பதற்கு நாம் ஒத்துழைப்பு தருவோம். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை தான் திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற அஞ்சாம் தேதி, ஜூலை அஞ்சாம் தேதி, நாலாம் தேதி நடந்த இருக்கிறது. எங்களுடைய பணி இந்த ஒரு போராட்டத்தோடு முடிவதில்லை. இது ஜூலை நாலில் தொடங்கி எத்தனை நாள் நடைபெறுமோ தெரியாது. அதை தொடர்ந்து நாங்கள் ஆற்ற வேண்டிய பணி இன்றைக்கு கூட செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அன்றைக்கு இலங்கையிலே நடைபெற்ற போர் முடிந்து விட்டது என்று சொல்லப்பட்டாலும் போரை நடத்திய விடுதலை புலிகளை எல்லாம் வீழ்த்தி விட்டார்கள் என்று சொல்லப்பட்டாலும் இலங்கை அரசு, சிங்கள அரசு தமிழர்களுக்கு எதிரான அந்த போராட்டத்திலே வெற்றி பெற்று தமிழர்களை எல்லாம் அடிமைகளாக ஆக்கிவிட்டது என்று சொல்லப்பட்டாலும் இன்னமும் அந்த காயம் முழுமையாக ஆறவில்லை. அந்த காயம் அவர்களுடைய உடலிலே ஆறாத மாத்திரமல்ல, எங்களுடைய நெஞ்சிலும் ஆறவில்லை. என்னை பொறுத்தவரையில், எங்களை பொறுத்தவரையில் இலங்கையிலே தமிழீழ விடுதலைக்காக நாங்கள் போர்க்கொடி உயர்த்தி ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு நடைபெற்ற வித்தியாசமான சில போர்களால், வித்தியாசம் போர்களிலே மாத்திரமல்ல, போரை நடத்தியவர்களுடைய மனதிலே ஏற்பட்ட காரணத்தால் அதிலே பெரு வெற்றியை பெறவில்லை. அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எவ்வளவு சோர்வு, எவ்வளவு சோகம் என்பதை நீங்களெல்லாம் அறிவீர்கள். அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்துவிட்ட இலங்கை தமிழர்களை, ஈழத் தமிழர்களை கைத்தாங்களாகவாவது எழுப்பி நிற்க வைப்போம், அவர்களுக்கு தண்ணீர் தெளித்தாவது அவர்களுடைய மூச்சை வெளியே வரவழைப்போம் என்ற அந்த எண்ணத்தோடு தான் பெசோ ஏற்கனவே நானும் நெடுமாறனும் நம்முடைய பேராசிரியரும் வைகோவும் இவரெல்லாம் சேர்ந்து அன்றைக்கு உருவாக்கிய பெசோ, வீரமணியும் சேர்ந்து உருவாக்கிய பெசோ, அதை இப்பொழுது மீண்டும் உருவாக்குகிறோம். உருவாக்கி அதனுடைய மாநாடு விழுப்புரத்திலே தம்பி பொன்முடியினுடைய நிர்வாகத்தில் நடைபெறுகின்ற மாநாட்டில் அது தொடங்கப்பட இருக்கிறது. இந்த வடசென்னையிலே திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டும் மழையில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கிய போது அண்ணா சொன்னார், நாம் திராவிட கழகத்திலே இருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குகிறோம், இரட்டை குழல் துப்பாக்கி ஆகிறோம் என்று சொன்னார். அந்த இரட்டை குழல் துப்பாக்கி இன்றைக்கும் நம்முடைய கைகளில் இருக்கிறது. துப்பாக்கி என்பதும் வந்துவிட்டால் Karunanidhi வன்முறைக்கு என்று யாரும் எண்ண தேவையில்லை. இவைகளெல்லாம் இலக்கிய பேச்சுக்கள், கலை வழியிலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள். இதை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொள்வார்கள். எனவே இந்த இரட்டை குழல் துப்பாக்கி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், இது இன்னும் பல போர்க்கருவிகளை தமிழகத்தை கொண்டு இந்த இலங்கையிலே இருக்கிற தமிழர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த பணி ஒரு பக்கம், இந்த பணி இன்னொரு பக்கம். இத்தனை பணிகளையும் நாம் திறமையாக செய்து முடிக்க வேண்டும். அப்படி முடிப்பதற்கு எங்களை நாங்கள் மாத்திரம் எங்களை மாத்திரம் நாங்கள் நம்பவில்லை, உங்களை எல்லாம் நம்பித்தான் இந்த பணிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தமிழன் யாரையும் தாழ்த்த மாட்டான், யாருக்கும் தாழவும் மாட்டான் என்ற அந்த உணர்வு மனிதனாக அவர் இலங்கையிலே இருந்தாலும் யாழ்ப்பாணத்திலே இருந்தாலும் அவர் ஈழத்தமிழனாக இருந்தாலும் இங்குள்ள தமிழனாக இருந்தாலும் அந்த தமிழன் யாருக்கும் தாழான், யாரையும் தாழ மாட்டான், தாழ்த்த மாட்டான் என்ற அந்த உணர்வோடு வாழ்வுவோம். அதை இந்த திருக்கூட்டத்திலே ஒரு சோதனாக ஏற்றுக்கொள்வோம்.
தெருவில் நடைபெற்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய அருமை தலைவர் தமிழீழ முதல்வர் அவர்களுக்கும் இனமான பேராசிரியர்.